ஆதிவாசி. நாங்கெல்லாம் மருதமணி ஆதிவாசி பயலுகாட்டா.
அடே ஏய் நெருப்ப கொண்டாந்து எதுலடா வைக்கிற?
கொடூரமா குச்சிலி கும்பா.
ஏய் பேப் ஏய் மரியாதை உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். முதல்ல நெருப்ப கீழே போடு. ஏற்கனவே பொசுக்கி போய் கிடக்குது,
நெருப்ப கொண்டு வரலன்னா நீ கிட்டத்துல வந்து தூக்கி போட்டு அமுகி புருவே.
அந்த பயம் இருக்குல்ல.
உனக்காக தானே கொண்டு வந்தது.
ஏய் இது ஏ இது எந்த டைலர் தச்சது உனக்கு?
அதுக்கு ரெண்டு
தலைவா கையில ரெண்டு தீ பந்தம்.
இல்ல தீப்பந்தம் இல்லாம வந்தா இந்த அம்முனி
ஏய் ஏய் யாராச்சும் கத்துனீங்க குறவளைய பிடிச்சு கடிச்சு போடுவேன்.
மருத
இப்படி இப்படி வேஷத்தை பார்த்திருக்கியா?
மருதமணி பயல்களா கொடூரமா.
என்னது? ஏய் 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 இப்ப இந்த நெருப்பை நான் அணைக்கவா? இப்ப இந்த நெருப்பை நான் அணைக்கவா?
மணிகண்டா, இவங்க என்ன பாட்டு பாடினாங்க?
அண்ணே என்னண்ணே?
நிலா காயுதா?
ஆமா நிலா காயுது.
எனக்கு கொலா காயுது.
எங்க இருக்கு? இருக்கிற இடம் தெரியாம கிடக்குது. அடிக்குது குளிரு,
அது சரி அது சரி.
சரி அது சரி.
துடிக்குது தளிரு, முல்லை பூங்கொடி.
அவதாரி அவதாரி கம்ப தேடுது,
ஏய் அம்பை தேடுதியா?
கம்பை தேடுது இல்லடா, கம்பை தேடுது.
கொம்பை போல உன்.
அன்பை தேடுது.
ஆனா ஓ நாடகத்துக்கு வந்தா புள்ளையோட தான்.
டேய் என்னடா ஓட்டுற?
என்னடா மகமாய் நாடகத்தை வேற மாதிரி ஆக்கிடுவாங்க உளைய.
டேய் கார்த்தி என்னடா ஓட்டுற?
ஏய் தள்ளு. ஏய் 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 ஆம்பளைக்கு பொம்பளைக்கு அடங்க.
என்ன
இவன் என்னடா பின்னாடியே செய்யறான்? யார்ட்ட? ஏய் நல்ல ஆம்பளை முன்னாடி செய்யற வாடா.
சிங்கத்தை கட்டி ஏறுற?
டே சகல, டே சகல
ஏய் முன்னாடி வாடா.
டேய் வாடா, காப்பாத்துறா வாடா.
ஏய் ஏய் ஐயோ ஏன்னா அந்த ஆளே பாவப்ப. ஏய் என்ன ஏங்கிற?
யாரு பாவா?
தலைவா
என்ன ஏங்கிற? ஏய் என்ன ஏங்கிற?
அவுட் விஜய் அவுட்ரா, விஜய் அவுட்.
விதி எதை தொட்டாங்க?
ஐயோ கொஞ்சம் தண்ணி கொடுங்க கை கழுவ.
விதி எதை தொட்டாங்க?
மயிர தொட்ட கர்ம போட.
ரெண்டுல நான் ஒன்ன தொடு மாமா.
உன் பந்துல என்ன வாய வைக்கலாம்.
அட லூசு பயலே, டேய் அது கொரோனா, டேய் அது கொரோனா காட்டிலும் பெரிய நோய்டா அது.
ஐயோ மருதமணி அதோட நீ செத்துருவ பரவாயில்லையா?
ஆ செத்தாலும் பரவாயில்ல, எங்க அப்பன் சொல்லிருக்காரு, ஒண்ணு சண்டையில தாடா இல்லைன்னா
என்ன இல்ல
இல்லன்னா அண்ணே அண்ணே என்னண்ணே சொல்லுண்ணே.
எங்க அப்பா என்ன சொல்லி வளர்த்திருக்காரு?
ஒண்ணு சண்டையில சாகணும், இல்லன்னா
ஏய், உன்னை பத்து வளர்த்திருக்கிறது எதுக்கு?
எதுக்கு?
ஒண்ணு வீரமா வாழ்ந்தா ஒண்ணு சண்டையில தான், இல்லைன்னா விஜயோட.
இல்லன்னா
ஏய், ஏய், ஏய்.
ஆ, ஆ,
விஜயோட தலைவா தலை எங்க இருந்தா தலைவா?
ஆ. அப்பா, நீ சத்த இருங்கடா.